ஏழை விவசாயி மற்றும் பேய் வெள்ளை மாடு. ஒரு காலத்தில் பழனியப்பன் என்ற ஏழை விவசாயி இருந்தான். அவன் பசுமை இல்லாத நிலத்தில் கடனிலும் கவலையிலும் மூழ்கி வாழ்ந்தான். ஒரு இரவு அவன் வயலுக்கு தண்ணீர் திறக்கச் சென்றபோது வெள்ளையாக ஜொலிக்கும் ஒரு மாடு தேங்கிய குளத்திலிருந்து வந்தது. மாடு பேசியது. நான் ஒரு சாபமிட்ட மாடு. எனக்கு நாள்தோறும் தீனி கொடுத்து பராமரித்தால் உன் நிலம் பசுமையாகும் என்றது. பழனியப்பன் தயக்கமின்றி ஒப்புக்கொண்டான். நாள்தோறும் அந்த பசுவுக்கு தீனி கொடுத்து பராமரித்து வந்தான். ஒரு வாரத்திலேயே அவனது நிலம் பச்சையாய் பசுமையால் ஆனது. ஆனால் ஒரு நாள் அவனது நண்பன் கனகராஜ் அதைக் கண்டுவிட்டு, அது ஒரு பேய் மாடு, அதை விரட்டி அடிக்கணும் என்றான். அந்த இரவு கனகராஜ் கல்லெறிந்ததும் மாடு மறைந்துவிட்டது. அடுத்த நாள் பழனியப்பன் வயலெல்லாம் வாடிவிட்டது. பழனியப்பன் வருந்தி ஒரு குருவிடம் போய்ச் சொல்லினான். குருவி அவனிடம், நீ மனமாறி மன்னிப்பு கேட்டால் அது திரும்ப வரும் என்றது. பழனியப்பன் கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டான். வெள்ளை மாடு திரும்பியது. அவனது நிலம் மீண்டும் பசுமையாயிற்று. நீதி: அறியாமையால் தவறு செய்தாலும் உண்மையுடன் மன்னிப்பு கேட்டால் அதிசயங்களும் திரும்பும்.